பல நாட்கள் தங்கி பல சேவைகள் செய்ததோடு இலவச வீடு கட்டி வழங்கிய ஏழை சமூக சேவகர் குவிந்து வரும் பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் பகுதியை சேர்ந்தவர் பாரதி மோகன். இவர் தனது ஏழ்மை நிலையிலும் குடிசை வீட்டில் வாழ்ந்து வரும் நிலையிலும் கடந்த 15 ஆண்டுகளாக பாரதி மோகன் அறக்கட்டளை என தொடங்கி பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். நாள்தோறும் நூற்றுக்கணக்கான ஏழைகளுக்கு, ஆதரவற்றோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரில் சென்று உணவு வழங்குதல், மனநலம் பாதிக்கப்பட்டோரை முடித்திருத்தம் செய்து புதிய ஆடை வழங்கி அவர்களை பாதுகாப்பாக காப்பகங்களில் கொண்டு சேர்த்தல், ஆதரவற்ற நிலையில் வீடு இன்றி தவிக்கும் முதியோருக்கு வீடு கட்டி வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்து வரும் நிலையில் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 10 நாட்களுக்கு மேலாக நேரில் சென்று அரிசி, மளிகை பொருட்கள் வழங்கினார். மேலும் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா கொருங்கனி பகுதியைச் சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர் கூரை வீடு மழை வெள்ளத்தால் தரைமட்டமானது. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த முத்துலட்சுமிக்கு அந்த நிலையை பார்த்த பாரதி மோகன் உடனடியாக தனது நண்பர்கள் உதவியுடன் வீடு கட்டி கொடுக்க முடிவு செய்து பல நாட்கள் அங்கேயே தங்கி கான்கிரீட் ஸ்லாப் கொண்டு வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டு வீட்டினை கட்டி முத்துலட்சுமியிடம் ஒப்படைத்தார். தனது அறக்கட்டளை சேர்ந்த பலருடன் இரவு பகலாக நின்று வீட்டினை கட்டி முடித்து முத்துலட்சுமியிடம் வழங்கிய போது எங்கிருந்தோ வந்து எதிர்பார்க்காத அளவில் வீட்டினை கட்டி வழங்கியதோடு வீட்டிற்கு தேவையான மிக்சி, ஃபேன், பாத்திரங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கினார். இந்நிலையில் சமூக சேவகர் பாரதி மோகனிடம் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார் முத்துலட்சுமி. இந்த நிகழ்வு அப்பகுதி மக்கள் மட்டுமின்றி மயிலாடுதுறை மாவட்ட மக்களையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. பலரும் தொடர்ந்து பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். தனது ஏழ்மை நிலையிலும் விடாமுயற்சியில் பலருக்கு உதவி வரும் சமூக சேவகர் பாரதி மோகனை தொடர்ந்து சேவைகளை செய்ய வாழ்த்தியுள்ளனர். மழை வெள்ளத்தால் அனைத்து அடித்துச் சென்ற நிலையில் என்ன செய்வது என்று தவித்த போது வீடும் கட்டி கொடுத்து வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வழங்கிய சமூக சேவகருக்கு வாழ்நாள் நன்றி என தெரிவித்த முத்துலட்சுமி.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கொடுங்கனி கிராமத்தில் நான் இருந்து வரேன். என்னோடய வீடு வந்து இந்த சமீபமாக வந்த மழை வெள்ளத்தால் தரைமட்டமாக ஆயிடுச்சு. என்னோடய பொருள் எல்லாமே சேதாரமாகிடுச்சு. மயிலாடுதுறையிலிருந்து வந்த அறக்கட்டளையிலிருந்து வந்த பாரதி மோகன் அண்ணா வந்து நிவாரணம் கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்க மூலமாக எனக்கு இந்த வீடும் கட்டி கொடுத்து இந்த பொருளும் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த அறக்கட்டளை மூலமாக நிறைய உதவி செய்யணும் அப்படின்னு நான் மனமார கேட்டுக்கிறேன். எனக்கு உதவி பண்ணின, எனக்கு இந்த பொருள் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனமார நன்றி சொல்லிக்கிறேன். பாரதி மோகன் அண்ணா குழுவுக்கும் நன்றி.